என் அன்பு சகோதர சகோதரிகளே, நமது கடவுளும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருக்கும் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கடவுள் உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கும் நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் சொன்ன இரண்டாவது வார்த்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம், சிந்திக்க போகிறோம், கற்றுக்கொள்ளப் போகிறோம். லூக்கா என்ற சுவிசேஷம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதேசில் இருப்பா என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். இயேசு சிலுவையில் சொன்ன இரண்டாம் வார்த்தை இது. இயேசு அவனை நோக்கி, யாரை நோக்கி? அவன்தான் இயேசு கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் அறையப்பட்ட ஒரு கள்ளன். ஏன் அவனுக்கு இந்த பரதேசத்தில் இருப்பா என்ற ஒரு பாக்கியத்தை ஆண்டவராக இயேசு கொடுக்கின்றார்? அப்படி அவன் என்னதான் கேட்டான், அதை நாம் அறிந்து கொள்வது நல்லது. அப்படி அவன் என்ன ஆண்டவரிடத்தில் சொல்லியிருப்பான், அதை தான் நாம் பார்க்க போகிறோம். லூக்கா சுவிசேஷம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, அவன் என்ன கேட்டானாம், ஆண்டவரே நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியேனை நினைத்தருளும். இதுதான் அந்த கள்ளன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்த்து செய்த ஒரு ஜெபம். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இந்த அவன் ஜெபத்தை செய்கிறான் என்று நாம் பார்ப்போமானால், ரோம அரசாங்கத்திலே அந்த நாட்களே பயங்கரமான குற்றவாளிகளை, குற்றம் செய்தவர்களை சிலுவையிலே அறைந்து கொள்ளுவார்கள். அதுவும் பகிரங்கமாக எல்லாரும் பார்க்கும்படியாக இந்த தண்டனையை நிறைவேற்றுவார்கள். அடித்து கொடுமைப்படுத்துவார்கள், துடி துடிக்க அவனை கொன்று மறிக்க செய்வார்கள். இப்படிப்பட்ட ஒரு வழக்கம்தான் அந்த நாட்டிலே ரோம அரசாங்கத்தில் இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு தண்டனை தான் என்னிடத்தில் பாவம் உண்டென்று உங்களில் யார் என்னை குற்றப்படுத்த கூடும் என்று சொல்லி சவால் விட்ட இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்து கொலை செய்தார்கள், சிலுவையிலே அறைந்தார்கள். மார்க்கு பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தில் வாசிக்கிறோம். இயேசு நடுவிலே சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறார், ரெண்டு பக்கத்தில் இரண்டு கள்ளர்கள் அறையப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் இயேசுவை நிந்தித்தார்கள் என்று சொல்லி மத்தேயு இருபத்தி ஏழு நாற்பத்தி நாலுல வாசிக்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் இயேசு தன்னை அவமானப்படுத்தின, கேவலப்படுத்தின, சிலுவையிலே அறைந்த மக்களுக்காக பிதாவிடத்திலே அவர் வேண்டுதல் செய்கிறார். என்ன வேண்டுதல் செய்கிறார்? பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாது இருக்கிறார்கள் என்று சொல்லி. இந்த ஜெபத்தை தான் சிலுவையிலே அறையப்பட்ட ஒரு கள்ளன் கேட்கிறான். இந்த ஜெபத்தை அவனுடைய ஏறெடுத்த போது இந்த ஜெபம் அவனுடைய இருதயத்தை தொட்டது, அவன் இருதயத்திலே ஒரு மாற்றத்தை கொடுத்து விட்டது. ஆகவேதான் அவன் என்ன செய்கிறான்? தன்னோடு கூட சிலுவையில் அறையப்பட்ட இன்னொரு கள்ளனை பார்க்கின்றான். அவன் இயேசுவை ஏளனம் செய்கிறான், கடிந்து கொள்கிறான். அவனை பார்த்து சொல்லுகின்றான், நீ இந்த ஆக்கினை அடைந்திருந்தும் தேவனுக்கு பயப்படுகிறது இல்லையா? லூக்கா இருபத்தி மூன்று நாற்பதுல வாசிக்கிறோம். இப்படி கேட்ட இந்த கள்ளன் யார்? இன்னும் கொஞ்ச நேரத்தில் மரிக்க போகிறவன். ஏனென்றால் அவன் ஒரு கொலை குற்றவாளி, கொடூரமாய் வாழ்ந்தவன், பயங்கரமான குற்றவாளி அவன். இயேசு கிறிஸ்து செய்த இந்த ஜெபத்தை அவன் கேட்ட உடனே நொடி பொழுதிலே ஒரு வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் உண்டாகிறது. அந்த நொடி பொழுதிலே அவன் என்ன செய்கிறான்? அந்த நேரத்தை வீணாக்காதபடிக்கு அந்த நேரத்தை பயன்படுத்திக் கொண்டு இயேசு பார்த்து அழைக்கிறான். எப்படி அழைக்கிறான்? ஆண்டவரே, உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியேனை நினைத்தருளும். பிரியமானவர்களே, ஆனால் இயேசு எந்த நிலைமையில் இருக்கின்றார்? கொடிய வேதனையிலே துடித்துக் கொண்டிருக்கிறார். தலையில முள்பொடி சூட்டப்பட்ட நிலைமை, சரீரத்திலே வேதனை, ஆத்துமாவிலே வேதனை. ஆனாலும் அந்த கள்ளன் இப்படி இயேசுவை பார்த்து கெஞ்சின போது, பிரார்த்தனை செய்த போது இயேசுவின் உள்ளம் உடைந்தது, உருகிற்று. ஆகவேதான் இப்படிப்பட்ட சூழ்நிலை இயேசு இருந்தாலும் அவன் பக்கமாய் திரும்பி அவனை பார்த்து சொல்லுகின்றார், இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதேசியில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்கிறேன். Truly I am saying, நீ மெய்யாகவே என்னோடு கூட பரதேசில் இருப்பாய் என்று சொல்லி அவன் சொல்லுகின்றார். இயேசு கிறிஸ்து அவனை பார்த்து சொல்லுகின்றார். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, அவன் இப்படிப்பட்ட ஒரு பரதேசியின் அனுபவத்தை, பாக்கியத்தை பெற்றுக்கொள்வதற்கு காரணம் என்ன?
எது அவனை தூண்டியது? இந்த பாக்கியத்தை பெற்றுக்கொள்வதற்கு அவருடைய வாழ்க்கையில காணப்பட்ட மாற்றங்கள் என்ன? முதலாவது, அவன் தன்னை ஒரு பாவி என்று அறிக்கை செய்கிறான். பாவி என்று அவன் உணர்ந்து கொண்டான். என்ன சொல்கிறான் பாருங்க, அந்த லூக்கா சுவிசேஷம் இருபத்தி மூணு நாற்பத்தி ஒண்ணுல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அவன் இன்னொரு கள்ளனை பார்த்து சொல்லுகிறான், நாமோ நியாயப்படி தண்டிக்கப்படுகிறோம், நாம் நடத்தி நடப்பித்தவைகளுக்காக தக்க பலனை அடைகிறோம். பாருங்க, அவன் தான் ஒரு குற்றவாளி என்பதை உணர்ந்து, தான் ஒரு பாவி என்பதை உணர்ந்து அறிக்கை செய்கிறான், அறிக்கை செய்கிறான். இரண்டாவது, அவன் அறிந்து கொண்ட ஒரு காரியம் என்ன? இயேசுதான் கடவுள் என்று அவன் அறிந்து கொண்டான். எப்படி? லூக்கா இருபத்தி மூணு நாற்பதுல வாசித்து பாருங்கள். அவன் இன்னொரு கள்ளனை பார்த்து சொல்லுகின்றான், நீ தேவனுக்கு பயப்படுகிறது இல்லையா? நீ கடவுளுக்கு பயப்படுறது இல்லையா? இவர் தேவகுமாரனாயிற்று, இவர் கடவுளாயிற்று, இவர் இயேசுவாயிற்று என்று சொல்லி அவர்தான் கடவுள் என்று இந்த கள்ளன் அறிந்து கொள்ளுகிறான். மூன்றாவதாக அவன் அறிந்து கொண்ட ஒரு காரியம் என்ன? இயேசு எந்த பாவமும் செய்யாதவர், அவர் பரிசுத்தர் என்று அவன் அறிந்து கொள்ளுகிறான். லூக்கா இருபத்தி மூணு நாற்பத்தி ஒண்ணுல இவன் சொல்லுகின்றான், அந்த கள்ளனை பார்த்து, இன்னொரு கள்ளனை பார்த்து சொல்லுகின்றான், இவரோ தகாது ஒன்றையும் நடப்பிக்கவில்லையே, பாவத்தை பாராத சுத்த கண்ணன், அவர் பாவம் செய்யாதவர், அவர் நீதிபரர் என்று சொல்லி இந்த கள்ளன் அறிந்து கொள்ளுகிறான். ஆகவே அந்த கள்ளனை பார்த்து சொல்லுகின்றார், இவரோ தகாது ஒன்றையும் நடப்பிக்கவில்லையே. எவ்வளவு ஒரு அருமையான ஒரு காரியம் பாருங்கள். நான்காவதாக இந்த கள்ளன் அறிந்து கொண்ட ஒரு காரியம் என்ன? இயேசுதான் பரலோக ராஜ்யத்தின் உரிமையாளர், சொந்தக்காரர் என்பதை அவன் அறிந்து கொள்கிறான். எப்படி? லூக்கா என்ற சுவிசேஷத்தில் வாசிக்கிறோம், இயேசு கிறிஸ்துவை பிடித்து அரண்மனை விசாரிக்கும் போது, பிலாத்து விசாரிக்கும் போது அவரிடத்தில் இயேசு சொல்லுகின்றார், என்னுடைய ராஜ்யம் இவ்வுலகத்திற்குரியதல்ல, அது பரலோகத்துக்குரியது. இது அவன் கேட்டிருப்பான், அந்த அரண்மனை இவனை கேட்டிருப்பான். ஏனால் இவனும் அந்த கள்ளனும் ஒன்றாகவே அங்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, ஐந்தாவதாக அவன் அறிந்து கொண்ட காரியம் என்ன? அவனிடத்தில் ஒரு பணிவு காணப்பட்டது, தாழ்மை காணப்பட்டது. அவன் எப்படி இயேசு அழைக்கிறார் பாருங்கள், ஆண்டவரே.
ஆண்டவரே என்று அழைக்கிறான். அப்படி என்றால் அவர்தான் உண்மையான கடவுள் என்பதை அறிந்து கொண்டு வேற வழியே இல்லை என்று அறிந்து கொள்ளுகிறான். இப்படி இத்தனை அனுபவங்களையும் அவன் தன்னுடைய சிந்தையிலே தோன்றிய ஒரு சில நிமிடங்கள் தான் நான் சொன்ன இந்த ஐந்து காரியங்கள். தான் ஒரு பாவி, அவர்தான் உண்மையான கடவுள், அவர் பரிசுத்தர், அவர் பாவம் அறியாதவர், அவர்தான் பரலோக ராஜ்யத்தின் சொந்தக்கார் என்பதை அவன் தன்னுடைய சிந்தையிலே மனதிலே அறிந்து கொண்ட ஒரு சில நிமிடங்களிலே அவன் என்ன செய்கிறான்? இயேசுவை பார்த்து அவன் கெஞ்சுகிறான். என்ன கெஞ்சுகிறான்? ஆண்டவரே, உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியேனை நினைத்தருளும். இயேசுவும் அதை கேட்கிறார். அவனுக்கு பரதேசியின் அனுபவத்தை கொடுக்கிறார். இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதேசியிலே இருப்பாய் என்று சொல்லி. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் கற்றுக்கொள்கிற சத்தியம் என்ன? வேதம் சொல்லுகிறது, யோவான் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனத்துல, என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை என்று சொல்லி இயேசு சொல்லியிருக்கிறார். நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழவடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். தங்கள் பாவங்களை உணர்ந்து இயேசுவிடத்தில் வந்து அறிக்கை செய்யும் போது அவர் பாவங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளுகிற தகப்பனாயிருக்கின்றார். சிலுவையில தொங்கின அந்த கள்ளன் பரதேசியின் அனுபவத்தை பெற்றுக்கொண்டதற்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்னதுன்னா, அவனுக்குள்ள ஒரு மனம் திரும்புதல் ஏற்பட்டது. நொடி பொழுதிலே மனம் திரும்புதல் ஏற்பட்டது. அவனுக்கு கிடைத்த அந்த சொற்ப நேரத்தை அவன் பயன்படுத்தி கொண்டான், அதை வீணடிக்கவில்லை. எந்த சொற்ப நேரம்? இயேசு மக்களுக்காக பிதாவிடத்திலே ஜெபித்த அந்த ஜெபத்தை கேட்டு அவன் உள்ளத்திலே மாற்றம் அடைந்த போது அந்த நேரத்தை அவன் பயன்படுத்திக் கொண்டான். இவர்தான் உலக ரட்சகர், இவர்தான் உலக மீட்பர், இவர்தான் பரலோக ராஜ்யத்தின் சொந்தக்காரர், இவர்தான் பாவங்களை மன்னிக்கிறவர், இவர்தான் பரதேசின் சொந்தக்காரர், இவர்தான் ஆண்டவர் என்று சொல்லி அறிந்து கொண்டதுனால அந்த நேரத்தை அவன் பயன்படுத்திக் கொண்டு இயேசுவை நோக்கி அவன் கெஞ்சுகிறான். பரதேசியின் அனுபவத்தை அவன் பெற்றுக் கொள்கிறான். அவனுக்குள்ளாக ஒரு மனம் திரும்புதல் ஏற்பட்டதினாலே அவன் இயேசுவை அண்டிக் கொள்கிறான். இந்த பரதேசின் அனுபவத்தை, அந்த பாக்கியத்தை பெற்றுக் கொள்கிறான். ஆனால் அடுத்த கள்ளனை பாருங்கள், அவனுடைய இருதயம் கடினப்பட்டிருக்கிறது. கடைசி வரைக்கும் அவன் இயேசுவை குற்றப்படுத்திக் கொண்டிருக்கிறான், ஏளனமாய் பேசிக் கொண்டிருக்கிறான். முடிவு பரிதாபமாய் அவன் மரித்து போகிறான். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் என்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கிறோமோ, என்றைக்கு நாம் நம்முடைய உள்ளத்திலே உணர்த்தப்படுகிறோமோ, சடுதியாய் நம்முடைய உள்ளத்தில் ஒரு மாற்றம் உண்டாகிறதோ அந்த நேரத்தை நாம் என்ன செய்ய வேண்டும்? உடனே பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதுதான் நாம் மனம் திரும்புவதற்கு ஒரு ஏற்ற நேரம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இன்றைய நாட்களை பாருங்க, அநேகர் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இன்னும் கொஞ்ச நாள் தானேங்க உலகத்தை அனுபவிக்கலாம், உலகத்துல ஜாலியா இருக்கலாம், இன்னும் நிறைய அனுபவிக்க வேண்டிய காரியம் உலகத்தில் இருக்குது, அப்புறம் பார்த்துக்கலாங்க, அப்புறம் மனம் திரும்பலாம். ஏன் கள்ள கடைசி நேரம் தானே மனம் திரும்பி இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவன் பரலோக ராஜ்யத்துக்கு போனான் இல்லையா? நாம அப்படி அந்த கடைசி நேரத்துல இயேசுவை பிடிச்சிக்கலாம், இயேசுவை கூப்பிடலாம், இயேசு பிள்ளையா மாறலாம். இல்லை பிரியமானவர்களே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மரணம் எப்போ வரும் தெரியாது. சடிதியாய் வரும், சடிதியாய் வரும், மரணம் சம்பவிக்கும். அப்போ முடிவு பரிதாபமாக முடிந்து போய்விடும். எனக்கு அன்பான சகோதர சகோதரி, கர்த்தருடைய பிள்ளைகளை, என்றைக்கு நமக்கு இந்த உலகத்திலே மனம் திரும்புவதற்கு, ரட்சிப்பதற்கு, மீட்பதற்கு நமக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்படுகிறதோ, சந்தர்ப்பங்கள் கிடைக்கிறதோ, அதை நழுவே விடவே கூடாது. அந்த நேரத்தை, அந்த நொடி பொழுதை நாம் பயன்படுத்திக் கொண்டு நாம் இயேசுவின் பிள்ளைகளாக மாற வேண்டும், மாற வேண்டும். என்றைக்கு இயேசுவின் பிள்ளைகளாய் மாறி தன் வாழ்க்கையை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கிறோமோ அந்த நேரம்தான் நாம் பரலோக ராஜ்யத்துக்கு தகுதி உள்ள பிள்ளைகளாக மாறுகிற ஒரு நேரமாய் காணப்படும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையை பரிசோதித்து பார்ப்போம், பரிசோதித்து பார்ப்போம். எந்த நிலைமையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? இந்த கடைசி நாட்களில பொல்லாத உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வேதம் சொல்கிறது, இந்த உலகம் பொல்லாங்கனுக்குள்ள கிடக்கிறது என்று சொல்லி. ஆகவே உலகம் போற போக்கிலே வாடாத படிக்கு இந்த கடைசி நாட்களே இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார். ஆயத்தமாய் இருக்க வேண்டுமே, தகுதியாய் காணப்பட வேண்டுமே, பரிசுத்தமாய் இருக்க வேண்டுமே என்று சொல்லி உணர்ந்து இந்த கிடைக்கிற இந்த நாளிலாகிலும் நம்மை பரிசுத்தப்படுத்திக் கொண்டு அவருடைய பாதத்தில் வந்து வாழ்க்கை ஒப்பு கொடுத்து அவருடைய பிள்ளைகளாய் மாறி அவர் வருகைக்காய் காத்திருக்கிற அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்வோம், பெற்றுக்கொள்ளும். கடவுள் நமக்கு உதவி செய்வார்.